அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A academy க்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ நம்ம பார்த்தோம் நேற்று தான் முக்கியமாக ஒரு நோட்டிஃபிகேஷன், அதாவது தமிழ்நாடு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது டிஎம்ஏடபிள்யூஎஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? ஸோ அந்த எக்ஸாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேகன்சிஸோட ஒரு ஹியூஜ் வேகன்சிஸோட என்ன பண்ணியிருந்தாங்க, நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஆல்ரெடி போட்டிருக்கோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்லையும் கொடுத்துருக்கேன், மேலே ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் என்ன பண்ணுங்க, மறக்காமல் வாட்ச் பண்ணுங்க. மறக்காமல் என்ன பண்ணுங்க, வாட்ச் பண்ணணும், சரியா? Okay, super. இப்போ motor vehicle inspector exam வரப்போகுது, ஃபோர்மன், Technical Assistant, அதே மாதிரி இந்த எக்ஸாம் வேற. இது இப்போ நேற்று விட்ட டிஎம், அது வந்து லிஸ்ட்லேயே இல்லை, ஆனால் அந்த எக்ஸாமும் விட்டுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி T N P S C combined subordinate service exam வேற இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வரப்போகுது அப்கமிங்கில். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஆனுவல் பிளானர்ல என்ன சொல்லியிருந்தாங்க, அதாவது combined engineering subordinate service exam, combined engineering subordinate service exam எப்போ வரும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நோட்டிஃபிகேஷன் விட்டுருவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் விட்டுருவோம் அப்படின்னா அதுல இருந்து கணக்கு பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா May, June, July. So July வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு. ஸோ இதையே நம்ம என்ன பண்ண போறோம், இதுல இந்த போஸ்ட்டுக்குள்ளதான் motor vehicle inspector எக்ஸாமும் வரப்போகுது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எதுக்குரியதுன்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ கேண்டிடேட், டிப்ளமோ டிகிரி தான் எலிஜிபிள், பேசிக் எலிஜிபிள். ஸோ அப்படி இருக்கக்கூடியப்ப அதர் சிலபஸ் எப்படி இருக்கும், அதுக்கு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, சரியா? ஸோ motor vehicle inspector பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதையும் போய் பாருங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் கட்டாக ஒரு ஐடியா புரிஞ்சிடும். அப்போ இந்த தடவை மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரை நம்ம கிராக் பண்ணுறது ஈஸி அப்படின்னு. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pakka plan, நாலே மாசம்தான் பக்காவா நம்ம என்ன பண்ண போறோம், இந்த மெக்கானிக்கல் சிலபஸை ஈஸியாக முடிக்க போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் மெக்கானிக்கல் சிலபஸாக இருந்தாலும், நீங்கள் சிவிலோ ட்ரிபிளியோ ஈஸியோ யாராக இருந்தாலும் உங்களோட சிலபஸ் அனலைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு இது ஃபார்மேட்டை ரெடி பண்ணுங்க. பக்காவாக டிக் அடிச்சுட்டு படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, நாலு மாசத்துல கிராக் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போகிறோம். இவ்வளோதான் சிம்பிள், சரியா? ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமுக்குள்ள தான் என்ன வரப்போகுது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரூஃபையும் வேணால் நான் காட்டுறேன், அந்த ப்ரூஃபையும் வேணால் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா motor vehicle inspector எதில் வரப்போகுதுன்னு இருக்காங்க, அதில் தான் வரும் அப்படின்றத ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. பாருங்க, combined engineering subordinate service exam. So இந்த இருக்கு பார்த்தீங்களா, motor vehicle inspector grade two இருக்கு பார்த்தீங்களா.
கிரேடு டூ எதுக்குள்ளே வரப்போகுது? இந்த எக்ஸாமுக்குள்ளே தான் வரப்போகுது. அதே மாதிரி Technical Assistant எதில் தான் வரப்போகுது? இதில் தான் வரப்போகுதுன்றத சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஃபோர் மந்த் pakka plan. இந்த pakka plan எப்படி ஒர்க் அவுட் ஆகும், அதுக்கு நான் என் என்னடா pakka plan அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷெடியூல் பை ஷெடியூல், டே ஒன்று என்ன படிக்கணும், டே டூ என்ன படிக்கணும், டே த்ரீ என்ன படிக்கணும், இந்த மாதிரி ஒன் டுவெண்ட்டி டேஸ் நாலு மாதத்துக்கு செம ப்ராப்பரான பிளான் போட்டிருக்கோம். இந்த பிளானை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணாலே போதுமானது, பக்காவாக படிச்சிடலாம். சரியா? ஸோ வேலையை கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான ஃபார்மேட். ஸோ அந்த ஷெடியூல் என்ன அப்படின்றதான் இப்போ முக்கியமானது. ஸோ ஷெடியூலை பார்த்துருவோமா? ஷெடியூலை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் வச்சுருக்கோம், என்னென்ன கிளாஸஸ் வரப்போகுது, இது எல்லாமே பக்காவாக உங்களுக்கு தெள்ள தெளிவாக நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸாம் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் இந்த இதில். ஸோ RLA academy நம்மளோட சேனல் தான். மறக்காமல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் இனிமேலாச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்படின்னா. R L A academy Tamil Nadu Municipal Administration Water Supply board exam நேற்று நோட்டிஃபிகேஷன் நாங்கள் அதுக்கும் அதே மாதிரி T N P S C combined engineering subordinate service exam motor vehicle inspector இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுக்கும் சேர்த்து தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த சிலபஸ் இந்த சிலபஸ் டிப்ளமோ டிகிரியை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம கொடுத்துருக்கோம். ஏஐக்கு வந்து தனியாக அதை ரெடி பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா சிலபஸ் இருக்கு பார்த்தீங்களா, சிலபஸை டாபிக் வைஸாக பிரிச்சுக்கிட்டு நீங்களே பக்காவாக படிச்சிடலாம். நீங்களே என்ன பண்ணலாம், பக்காவாக படிச்சிடலாம். ஸோ அதுக்கு உண்டான புக் லிஸ்ட் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம என்ன பண்ணுங்க, அந்த வீடியோஸ்லாம் பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, one twenty days study plan schedule பக்காவா. ஸோ RLA ACADEMY யை பொறுத்த வரைக்கும் be ready to learn, you will learn to achieve. அதாவது நீங்கள் கற்றுக்கக்கூடிய தயாராக இருந்தீங்கன்னா நீங்கள் சாதிக்கவும் தயாராக இருக்கீங்க அப்படின்றதுதான் நம்மளோட ஒரு தாரக மந்திரமாக இருக்கு. ஸோ அப்படி இருக்கப்ப என்னோட ஃபேவரட்டான ஒரு பர்சன் ஒரு கோட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வின்ஸ்டன் சர்ச்சிலோட கோட்ஸ் தான். என்ன பார்த்தீங்கன்னா, வெற்றி இறுதி கிடையாது, தோல்வி முடிவும் கிடையாது, தொடர்வதன் துணிவே பெரிது. அதாவது நம்ம இப்போ வந்து ஒரு எக்ஸாம்ல தோத்துட்டோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு என்னது எண்டு கார்டு கிடையாது. அதே மாதிரி ஒரு எக்ஸாம்ல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு ஃபினிஷிங் லைனும் கிடையாது, அடுத்தடுத்து மேலே மேலே போகணும். ஸோ இந்த ஒரு கோட்ஸை வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. தொடர்வதன் துணிவே பெரிது. அதாவது கன்சிஸ்டன்சி வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட்ங்க, கன்சிஸ்டன்சி. ஸோ கன்சிஸ்டன்சியை என்னைக்குமே விட்டுறாங்க. டெய்லிக்கும் படிங்க, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் படிங்க. ஒர்க்கிங் பர்சனாக இருக்கணும், யாராக வேணாலும் இருங்க, தயவு செய்து கிடைச்ச டைமை யூஸ் பண்ணி படிங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இந்த ஷெடியூலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது சப்ஜெக்ட்டும் அந்த மார்க்ஸ் வைஸும் வந்து இம்பார்ட்டன்ட், மார்க்ஸ் வைஸும் சப்ஜெக்ட் வைஸும் இம்பார்ட்டண்ட்டாக பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டாப்பிக்கையும் யூனிட் பத்து யூனிட் இருக்கு, அந்த பத்து யூனிட்டையும் ஒவ்வொரு டாபிக் வைஸாக பிரித்து இந்த ஷெடியூலாக கொடுத்துருக்கேன். இந்த ஷெடியூலோட லிங்கை நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன், இந்த ஷெடியூலை உங்களுக்கு டெலகிராம்லேயும் வாட்ஸ்அப் குரூப்லையும் தயவு செய்து அப்லோட் பண்ணிடுவேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது டெய்லி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கன்னா இந்த டிக் மார்க், இந்த டிக் மார்க், இந்த டிக் மார்க், இந்த டிக் மார்க் இந்த மாதிரி வச்சிருங்க. இது வந்து நான் கோர்ஸ் லான்ச் பண்ணுறதுக்காண்டி ஷெடியூல் ரெடி பண்ணியிருந்தேன். அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் கோர்ஸ் நான் லான்ச் பண்ணிட்டேன் அப்படின்ற பட்சத்தில் இந்த இடத்துல உங்களுக்கு லிங்க் அப்டேட் ஆயிரும். அப்டேட்டட் ஷெடியூலாக எங்களுக்கு உங்கள் லிங்க் அப்டேட் ஆயிரும். அந்த லிங்க் வந்து உங்களுக்கு பெய்டு கோர்ஸாக தான் அவைலபிளாக இருக்கும். ஆல்ரெடி சில பல கிளாஸஸ் ஆல்ரெடி நம்ம டிஎன்பிஎஸ்சி கம்பெனி சர்வீஸ் எக்ஸாமில் போட்டிருப்போம். ஸோ அதை போய் பாருங்க. அதோட லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரியா? மற்ற எல்லா யூனிட்டையும் கவர் பண்ண மாதிரி உங்களுக்கு கோர்ஸ் லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அந்த கோர்ஸுக்கு எவ்வளோ அமௌண்ட் போடலாம் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். நூற்றி இருபது நாள் நூற்றி இருபது வீடியோ அப்படின்ற மாதிரி தான். இங்கே பாருங்க, ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸு, ஹீட் பவர், அதில் என்ன டாபிக், அதே மாதிரி design of machine elements, mechanics of materials, industrial management, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்ன யூனிட் இருக்குது அப்படின்றத பாருங்க. Industrial management, industrial engineering, computer integrated manufacturing SIM, அதே மாதிரி production technology, heat power engineer, so அப்புறம் electrical and electronics engineering, production technology வந்துருச்சு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், அண்ட் then பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இங்க பாருங்க. ஸோ ஒன் டுவெண்ட்டி டேஸுக்கு பக்காவாக ஒவ்வொரு டாபிக் வைஸாக உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம இந்த ப்ராப்பரான பிளான் செட்டப்பை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ இந்த அப்டேட் ஆகிக்கு அப்புறம் நம்ம வீடியோ கோர்ஸ் லான்ச் பண்ணுவோம். அந்த வீடியோ கோர்ஸில் இதோட லிங்க் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த இடத்துல லிங்க் வந்து யூடியூப் லிங்கோ இல்லை சம் அதர் ஆப் ஏதோ ஒன்றில் அதோட லிங்க்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ டிப்ளமோவுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து கொடுக்குறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு டிப்ளமோ கோர்ஸ் தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிப்ளமோ கோர்ஸுக்கு தான் ஷெடியூல் வந்து அவைலபிளாக இருக்குது. AE அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தா நம்ம ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் கொஸ்டின் நம்ம போட்டிருந்தோம். Five thousand plus M C Q format question நம்ம வந்து ஆல்ரெடி போட்டிருந்தோம். அதோட டெமோ வீடியோ லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஸோ அந்த ஏஇ எம்சிக்யூ கொஸ்டின் உங்களுக்கு வேணும் அப்படின்னா செவன் டபுள் நைன் எவ்வளோங்க, செவன் டபுள் நைன் பே பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். அதில் வந்து ஐயாயிரம் ஐயாயிரம் ப்ளஸ் கொஸ்டின், அதாவது ஆயிரத்தி அறுபத்தி ஏழு பேஜஸ் நினைக்கிறேன். யூனிட் வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸ் தான் இருக்கும். அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன், என்னென்ன யூனிட் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா?
ஏன்னா எப்போவுமே வந்து காமிச்சா தானே கரெக்டாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். சரியா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மெட்டீரியல்ஸையும் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மார்ச் எண்டு, மார்ச் ஓப்பனிங், ஆமாம் மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் இந்த course one twenty days course வந்து லான்ச் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. லான்ச் ஆனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அமௌண்ட்டும் லான்ச் ஆகிற ஈவெண்ட்டும் உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். சரியா? கண்டக்ட் பண்ணுவோம். அது உங்களுக்கு என்ன ஆகும், கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக என்ன ஆகும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஈசிக்கும் நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ இருக்குது. இசிக்கும் எம்சிக்யூ இருக்குது. சரியா? இசிக்கும் எம்சிக்யூ உங்களுக்கு இருக்கு. சரியா? ஓகே. ஸோ இங்கே பாருங்க, ஒரே நிமிஷங்க. ஸோ இந்த ஃபோல்டர் பார்த்தீங்களா? ஸோ இந்த ஃபோல்டர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட் இருக்கு. சரிங்களா? ஒவ்வொரு யூனிட் உங்களுக்கு என்ன இருக்கு, ஒவ்வொரு யூனிட் வைஸும் உங்களுக்கு தெரியுதா? யூனிட் ஒன்று, unit two, unit three, unit four, unit five, unit six, unit seven, eight, nine மட்டும் இருக்காது. அது நம்ம ரெடி பண்ணலை. மற்ற இந்த எட்டு யூனிட் சேர்ந்து தான் உங்களுக்கு செவன் டபுள் நைன். சரியா? Seven double nine. இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க, தயவு செய்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் அந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு அந்த பிடிஎஃப்லையும் இருக்கும். எந்த பிடிஎஃப்ல அந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ் பிளான் ஷெடியூல்லையும் உங்களுக்கு இருக்கும். வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி தயவு செய்து வாங்கிக்கோங்க, தயவு செய்து வாங்கிக்கோங்க. ஸோ அதே மாதிரி ஈசிக்கு இருக்கு. சரியா? ஈசிக்கு நமக்கு என்ன பண்ண போகிறோம், மெட்டீரியல் கொடுக்க போகிறோம். ஸோ அதை தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? அதை தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு வாய்ப்புமே நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அது போக ஆர்ஆர்பி ஜேஇ, எஸ்எஸ்சி ஜேஇயும் உங்களுக்கு வரும். ஸோ அந்த எக்ஸாமுக்கும் நம்ம என்ன பண்ண போறோம்னா கிளாஸஸ் கொடுப்போம். ஸோ நீங்கள் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணாலும் என்ன இது பண்ண முடியும், இன்றையிலிருந்து தொடங்கினாலும் நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளோட பெரிய பெரிய காரியங்கள் நம்மளால செய்ய முடியும். ஸோ அதனால தயவு செய்து படிங்க. ஸோ வேற எது டவுட்ஸ்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி motor vehicle inspector, அதுக்காக தான் நம்ம கோர்ஸே முக்கியமாக லான்ச் பண்ண போகிறோம். ஸோ தயவு செய்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you so much. Tata, bye bye.